ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி எனும் பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம், மிகவும் சுருக்கமாக பார்ப்போம். அந்த வகையில இன்றைய நாள் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் பதிமூணாம் நாள். இன்றைய ராசி பலன்கள்ல பன்னிரெண்டு ராசி பலன்கள் சொல்லும் போது அதுல முதன்மையா வரக்கூடிய ராசி மேஷராசி. மேஷராசி எப்பவுமே எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்டா வரணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து பதினோராம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்றாங்க. எல்லாமே நல்லா இருக்கும் சார், லாபங்கள் வரும், எல்லாமே நல்ல செய்திகளா வரும், எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். ஆனால் இவர்களுக்கு சூரியனுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் வீட்டுல இருக்கு. மூன்றாம் வீட்டுல சூரியன் வந்துட்டுனா என்ன ஒரு லாபம் இருக்குன்னு கேளுங்க. ஆனி மாதம் பிறந்ததுலேருந்து என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய பதவிகள்ல உங்களுக்கு கணக்கு தேடி வரும், நல்ல மதிப்பு மரியாதை எல்லாம் ஜாஸ்தியாகும், தன லாபம் இருக்கும். சூரியன் மூணு ஆறு பதினொன்று இந்த இடத்துல சூரியனும் சந்திரனும் இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சூரியன் மாறி இருக்கு இல்லைங்களா ஆனி மாசத்துல, அவ்வளோ அருமையான ஒரு நல்ல நேரமா இருக்க போகுது. அடுத்தது நம்ம பார்க்க போற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன். பத்துல சந்திரன் இருக்கலாம் சார். அதுதான் சொன்னேன், எப்பவுமே வந்து பத்துல சந்திரன் இருந்தால் உங்களுக்கு தொழில் வேலை இதுல வந்து ரொம்பவும் பர்ஃபெக்டா இருப்பீங்க, அவ்வளோ அழகா பண்ணுவீங்க. ஒரு வேலையை கொடுத்தா கிளீனாக முடிப்பீங்க. ரிஷபராசிக்காரர்கள் பர்ஃபெக்ஷனிஸ்ட்னு சொல்லலாம். அந்த ட்ரெஸ்ஸு அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருப்பாங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு சூரியனுடைய சஞ்சாரத்தையும் சொல்லணும். ஆனி மாத பலன்கள்ல வந்து சொல்லும்போது அதையும் சொல்லுவாங்க, பண நஷ்டம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் சார். ரெண்டாம் இடத்துல வந்து உஷ்ண கிரகம் வந்து உட்கார்ந்துருக்கு, அதனால வந்து கண்ணில் கூட பிரச்சனை வரலாம். சில பேருக்கு கண்ணு பிரச்சனை வரலாம், உஷ்ணம் ஜாஸ்தி ஆகலாம். அதனால அதை அந்த உஷ்ணம் பாடியில ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால சில ரொம்பவும் வந்து முக்கியமான இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளட் வர்றது, இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள்ல இவங்க வந்து மாட்டுவாங்க. அதனால அதுக்கு தகுந்த மருத்துவ ஆலோசனைகள் எடுத்துக்க வேண்டிய உன்னதமான நேரம். மிதுனராசிக்காரர்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு ஒன்பதுல சந்திரன், சந்திரனுக்கு வந்து ஒன்பதுல வந்து அருமையான காலகட்டம். ஆனா அதே நேரத்துல வந்து சூரியனுடைய சந்திரன் சூரியனுடைய சஞ்சாரம் வந்து அந்த ராசிக்குள்ளேயே இருக்குது. அதனால என்ன சார் ஆகும், சூரியனுடைய சஞ்சாரத்தால் என்ன சார் எனக்கு ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலையோ அல்லது வீட்லேயோ ஒரு ஆயாசம், என்னப்பா திருப்பி திருப்பி பண்றதையே பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு டயர்ட்னஸ் வரும்.
உங்களுக்கே ஒரு ஃபீலிங் இருக்கும், இன்னும் நம்ம பேச யாரும் கேட்காத மாதிரி தெரியுது, முன்னெல்லாம் நல்லா கேட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி செல்வாக்கு குறையிற மாதிரி ஒரு ஃபீலிங். அது இந்த மாதம் அடுத்த மாதம் மாறிடும். இதெல்லாம் பாசிங் கிளவுட்ஸ் சார். அந்த மாதிரியான ஃபீலிங்ஸ்லாம் வரும். வீண் அலைச்சல், தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க இந்த மாதம் சூரியன் வந்து உங்க ராசியிலே இருக்கிறதுனால. அதே மாதிரி திடீர் திடீர் சில நோய்கள், உஷ்ண நோய்கள், உஷ்ண சம்பந்தப்பட்ட கட்டி, இந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால தேவையான மருத்துவ ஆலோசனைகளோட நீங்க செயல்பட வேண்டிய நாள். கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டம சனி. அஷ்டம சனி அது விட்டுங்க, அதை அதே நினைச்சிட்டு இருந்தா வேலை ஆகாது. ஆனால் சந்திரனுடைய சஞ்சாரம் வந்து அதே அஷ்டமத்தில் இருக்கே, அதான பிரச்சனை. சந்திராஷ்டமம் ஆஸ் வெல் எட்டுல வந்து சனி இருக்கு, ஒரு வந்து சூரியனும் வந்து பன்னெண்டாம் வீட்டுல இருக்கிறார். பன்னெண்டாம் வீட்டுல இருக்கிற சூரியன் என்ன சார் பண்ணுவார் அப்படின்னா, ஏற்கனவே சந்திராஷ்டமம் பத்தி பார்த்துட்டோம், சனியை பத்தி பார்த்துட்டோம், சூரியனை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இடமாற்றம், கட்டாய டிரான்ஸ்ஃபர், வலுக்கட்டாயமா வீடு மாற்றம், இடமாற்றம், இதெல்லாம் இந்த நாளை வந்து சூரியன் ஏற்படுத்துவார். கொஞ்சம் பணமும் லாஸ் ஆகும். சந்திராஷ்டமத்தில் இருக்கும்போதும் சரி, பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தாலும் சரி, பணம் விரயமாறுது, தவிர்க்க முடியாது. அதனால கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கஞ்சன்னு பேர் எடுத்தாலும் பரவாயில்ல, கஞ்சத்தனமாகவே இருந்துருங்க, அதான் நல்லது. அடுத்தது நம்ம பார்க்க போற ராசி சிம்ம ராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன். ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது ரொம்ப அருமையான நல்ல நிகழ்ச்சிகள்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஆஹ் உதாரணத்துக்கு பெண் பார்க்க போறீங்க, அங்க வந்து அந்த பெண்ணுக்கு உங்களை பிடிச்சி போகணும், உங்களுக்கும் பெண்ணை பிடிச்சி போகணும். நல்ல விஷயங்கள், திருமண விஷயங்கள் கடகடன்னு நடந்து முடியும். சிம்மராசிக்காரர்களுக்கு அதிபதிய சூரியன் தான் சார். அந்த சூரியன் வந்து இவங்களுக்கு பதினோராம் வீட்டில் இருக்கிறார். பதினோராம் வீட்டில் இருக்கும்போது அவ்வளோ நல்லதாக கணிச்சுப்பார். ஏழாம் இடத்துல வந்து சனி வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கெடுதல்களை செய்தாலும் இவருடைய ராசிநாதனான சூரியன் வந்து அவ்வளோ அழகான ஒரு நல்ல லாபமான விஷயங்களை இவர்கள் செய்வாங்க. இவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, அவ்வளோ நல்ல லாபங்கள்லாம் வரும். நோய்கள்லாம் குறையும் சார். அவங்களுக்குள்ளே வந்து அந்த ஏழாம் இடத்து சனியால் ஏற்பட்ட நோய்கள் வந்து கட்டில் க அதாவது க கட்டுப்பாட்டில் வந்துடும். அவங்களுடைய இதில் வந்துடும். நல்ல மருத்துவ ஆலோசனைகள் நல்லா கிடைச்சிரும். தொழிலில் நல்ல லாபம் எல்லாமே சூரியனால. அரசாங்கத்தால் நன்மை. கவர்மெண்ட்டுக்கால நீங்கள் வந்து டேக்ஸ் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாமே இந்த மாதத்துல சால்வ் ஆகிடும். அவ்வளோ அருமையான நாள் இன்னைக்கு சிம்மத்துக்கு. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன். ஆறாம் இடத்தில் சந்திரன் நல்ல விஷயங்கள் எல்லாம் கொடுப்பார் சார். உங்களுடைய நோய்கள் எல்லாமே தீரும். அதே மாதிரி சூரியனும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்கும் சக்சஸ் கொடுக்குறார். கன்னிராசிக்காரர்கள் வந்து நல்ல திறமையானவர்கள் சார். அந்த திறமை வந்து இவங்களுக்கு வந்து நல்ல அருமையான வழிகாட்டுது, அருமையான வாய்ப்புகளை கொடுக்குது. நல்ல மனிதர்கள், நல்ல இருதயம் உள்ள நேர்மையானவர்கள். யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்யணும்னு நினைச்சாங்கன்னா செஞ்சிருவாங்க. நோ, வேண்டாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்கன்னா அவங்கள மாத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, மாற்ற முடியாது. ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு சூரியனாலும் நன்மை, சந்திரனாலும் இன்றைக்கு அமோகமான நன்மைன்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குற ராசி துலா ராசி. துலா ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சந்திரன். துலா ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சூரியன். ஒன்பதுல சூரியன் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கே ஒரு இந்த பீரியட்ல துலா ராசிக்காரர்களுக்கு வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும். சார் நம்ம வந்து அதுக்கெல்லாம் தகுதி இல்லை சார், நமக்கெல்லாம் வராது சார் அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸை வந்து இந்த சூரியன் வந்து உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதே சமயம் உங்களுக்கு ஆஹ் சின்ன சின்னதாக, அதாவது சின்ன சின்னதாக தான் நாங்கள் சொல்லுவோம். எப்படின்னா சின்ன சின்னதாக அடிபடுறதுக்கு, கண்ணில் பிரச்சனை வர்றதுக்கு இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத வேகத்தில் போகாதீங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர போகிறாங்க, அது எதுக்குன்னே தெரியல, அவ்வளோ ஃபாஸ்ட். அந்த வேகம்லாம் வந்து வண்டியில் சர்க்கஸ் காட்டுறதுக்கு இல்லை ரோடு. அதனால் நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால் இந்த துளாராசிக்காரர்கள் வண்டி வாகனத்தை போகும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் போக வேண்டிய ஒரு எச்சரிக்கை மிகுந்த நாட்கள் நாள். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல சந்திரன், அதே இடத்துல சூரியன் வந்து எட்டாம் இடத்துல சூரியன் போறாரு. எட்டாம் இடத்துல சூரியன் போனா என்ன ஆகும் சார் அப்படின்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல லெவல்ல ஏதாவது ப்ரெஷர் வரலாம். அந்த அரசாங்க ஒரு நிகழ்வுகளை பார்த்து தேவையற்ற பலம் பயம் வரலாம். நோய் கூட பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இந்த வெயில் சம்பந்தப்பட்ட சூடு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். இந்த இடத்துல எரிச்சல், கண்வலி, கட்டி இதெல்லாம் வரலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ஆலோசனைகள் செய்ய வேண்டிய முக்கியமான நாள். மருத்துவர் ஹாஸ்பிட்டல் போவீங்க இன்னைக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போற ராசி வந்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஊர்ல இருந்தா அமோகமான நாள். நல்லா அதான் மூணு ஆறு பதினொன்னுல சந்திர சூரியன்ல இருந்தா அவ்வளவு நல்லா நடக்கும், நல்ல நாள். ஸோ வந்து அதே சமயம் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அமைப்பு காணப்படுது. ஏன் அப்படின்னா வயிற்றுல கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். ஸ்டமக், அதான் அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் மாட்டலாம். அதனால நீங்கள் அந்த உணவு விவகாரத்தில் ரொம்பவும் எச்சரிக்கையோட செயல்பட வேண்டிய உன்னதமான நாள். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி மகரம். மகரத்துக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன். சந்திரன் ரெண்டுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாக்கு வளரும். வாக்கு நீங்கள் கொடுத்து மாட்டிப்பீங்க. தேவையில்லாத விஷயத்துல வந்து தலையை கொடுத்துட்டு நீங்களே அவசரப்படுவீங்க, என்னடா இப்படி மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ஆனால் அதே நேரம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னு பார்த்தா, ஆறாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்க சூரியனால தன லாபம் ரொம்ப அதிகமா இருக்குமே. தனம் பணம் நிறைய வரப்போறது. சத்துருக்கள் அடங்குவார்கள். சத்துருக்களை நீங்க கிட்டத்தட்ட ஜெயிச்சிட்ட மாதிரி தான். ஆரோக்கியமும் நல்லா இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்து சூரியன் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான நல்ல விஷயங்களை செய்ய போறார். சூரியனுடைய சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்கு மகர ராசி.
அடுத்த நம்ம பார்க்க போகிற ராசி கும்பராசி. கும்பராசியிலேயே வந்து சந்திரன் வந்து இறங்கியிருக்கார். அதனால என்ன பண்ண, குழப்பங்கள் வரும். என்ன முடிவு எடுக்கிறது, எப்படி போறது, என்ன மாதிரியான ஒரு பதிலை வந்து சொல்றது, இதெல்லாம் இருக்கு. வேலை முயற்சிகள்லாம் கொஞ்சம் சுணங்கும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல சூரியனுடைய சஞ்சாரங்கள் இருக்கிறதுனால பகைவர்களுக்கு கொஞ்சம் பயந்து நடக்கணும். ப பகைவர்கள் கொஞ்சம் கை ஓங்கலாம். ஏன்னா சூரியனுடைய சஞ்சாரத்தினால அது மாதிரியான அமைப்புகள்லாம் காணப்படுது. ஸோ கும்பராசிக்காரர்கள் ரெண்டு விதம். ஒன்று வந்து அவங்களுக்கு ஜென்ம சனி ஒரு பிரச்சனை இருக்கு, சூரியனாலையும் பிரச்சனை இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையோட நடந்துக்க வேண்டிய எச்சரிக்கை மிகுந்த நாட்கள் இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலேயே சந்திரன். விரயங்கள், தன விரயங்கள் தவிர்க்க முடியாது. முயற்சிகள் கொஞ்சம் சுணங்கும், நிதானமாக தான் போகணும். அதே சமயம் மீனராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இறங்கியிருக்கார். அந்த நாலாம் இட சூரியன் அவ்வளோ நல்லது பண்ண மாட்டார் சார், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பெண்கள் விஷயத்துல ரொம்பவும் எச்சரிக்கையா இருக்கணும் சார். நீங்க நல்லவங்க தான், ஆனால் தேவையில்லாத ஒரு பெண் சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்லிட்டாங்கன்னா எல்லாரும் நம்பிடுறாங்க. அதனால தயவு செய்து இந்த பெண்கள் விஷயத்துல ரொம்பவும் கேர்ஃபுல்லா இருங்க. இந்த சூரியனுடைய சஞ்சாரம் முடிகிற வரைக்கும், ஆனி மாசம் முடிகிற வரைக்கும், அதாவது திடீர் திடீர்னு ஏதாவது தேவையில்லாத வியாதிகள், உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள் தான். அதனால வந்து நீங்க ரொம்பவும் பயந்துக்க வேண்டாம், கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.